அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சீமான் அவர்கள் வந்து அதாவது விகில் அப்படிங்கிறவங்க மக்கள் கருத்தரங்கம் நடத்துகிற இதில் வந்து அதாவது பாரதியாரை பற்றி புகழ்ந்து பேசிட்டாருங்க. அதை தொடர்ந்து வந்து இன்ன வரைக்குமே வந்து இந்த திடல் தற்குறிகள் வந்து சீமான் அவர்களையும் வந்து பாரதியார் அவர்களையும் வந்து தொடர்ந்து வந்து விமர்சிச்சுட்டே இருக்காங்க. அப்படி ஒரு திடல் தற்குறி யார் அப்படின்னா யூடியூப் ரூட்டஸ், அதாவது வீரமணி அப்படிங்கிற ஒரு திடல் தற்குறி நாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மேடையில் வந்து பேசுது. எப்படி பேசுது அப்படின்னா, அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து இவ்வளோ வருஷத்துல பாரதியாரை புகழ்வதற்கு இப்போதான் வந்து ஒரு சரியான ஆளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு சீமானுங்கிறவரை. அதாவது பாரதியார் ஒரு கஞ்சா குடிக்கி, சீமான் ஒரு ஓசி குடிக்கி அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா ஒரு திடல் தற்குறி. இது எப்படியோ டெய்லி வந்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அந்த காசுல வாழ்ற மாதிரியான இது வந்து சொல்லுது. இதுவே வந்து திமுகவால உருவாக்கப்பட்ட ஒரு 4 கால் நாய்க்கு பதிலாக 2 கால் நாய் இது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் வந்து எப்போ பார்த்தாலும் அதை பற்றி தான் குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ சீமான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அரசியல் இருந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திலிருந்து கோடி கோடியாக ஊழல் செஞ்சு சேர்த்து வச்ச மாதிரி, அதனால இது வந்து எதிர்க்கிற மாதிரி இந்த திடல் தற்கூரி திண்ணி வந்து எப்போ பார்த்தாலும் சீமான் அவர்களை வந்து பேசும். இது வந்து பாரதியாரையும் சீமான் அவர்களையும் வந்து கொச்சையா பேசுது. அதாவது பாரதியார் என்ன சொல்லுது அப்படின்னா, பாரதியார் வந்து கஞ்சா குடிச்சிட்டு தான் வந்து இந்த பாட்டெலாம் வந்து எழுதுறாரு, எழுதுனா அப்படி. அதனால அதாவது பாரதியாரே நமக்கெல்லாம் பெரிய சல்லி, சீமான் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுதினமும் வந்து சீமான் நினப்பிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கு இந்த திடல் தற்கொலை யூடியூப் ரூட்டஸ் மைனர். இது பேர் மைனரா? இது மைனர்னு ஃபஸ்ட்டு இப்படி கூப்பிடலாமா? இந்த திடல் தற்கொலை தான் வந்து என்ன பேசிச்சு, நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாரதியார் ஒரு கஞ்சா குடுக்கி, இவன் ஒரு ஓசி குடுக்கி, கரெக்டா போகும்.
பாரதியார் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து போனாராம். அதாவது எதுக்கு போனாராம் அப்படின்னா, வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்கார அரசு வந்து துரத்துச்சான். அதனால பயந்து போய் பாண்டிச்சேரிக்கு போனாராம். போனார் வந்து பாரதியார் போனாராம். அங்கே போய் தான் வந்து இந்த மாதிரியான கஞ்சாவை குடிச்சிட்டு பாட்டு எழுதுன அப்படி. அதுவும் பாட்டெலாம் எதுக்கு எழுதினாருன்னா, பாடி இந்த புலவர்கள்லாம் பாடி பரிசு பெறுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இதுக்கு தான் வந்து பாரதியார் வந்து பாட்டெலாம் எழுதுச்சு. அதே மாதிரி அந்த ட்ரெயினில் போகிறப்ப வந்து எங்கேயாவது காக்கி சட்டை ஏறிச்சு அப்படின்னா ரொம்ப பயந்து போய் தான் வந்து பாரதியார் போனார் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாப்படி நம்ம திடல் தற்குறி யூடியூப் ரூட்டஸ் வீரமணி அப்படிங்கிற இந்த நாய். ஓகேவா? இப்போ நம்ம என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அதாவது யாரையுமே தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்களுடைய இதுல உள்ள கருத்தை வந்து எடுத்து பேசக்கூடாது. அப்படி இருக்கும்போது பாரதியார் கஞ்சா குடிச்சாரா இல்லையாங்கிறத அந்த மேடையில பேசணும்னு அவசியமே கிடையாது. அவர் என்ன நாட்டுக்கு செஞ்சாரா அப்படிங்கிறத பத்தி நீங்க செய்யலாம். அவர் கருத்து முரண்பாடா நீங்க ஒருவர் இந்த மாதிரியான கருத்துல வந்து பாரதியார் வந்து முரண்பட்டிருக்காரு, அதை பத்திலாம் பேசுனாங்களா அப்படின்னு நீங்க பேசுனா அது ஒரு சரியானதா இருக்கும். கஞ்சா குடிச்சிட்டு தான் வந்து கவிதைகள் இந்த மாதிரிலாம் எழுதினாரு அப்படின்னு சொல்ற நீங்க எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இவன் அதாவது இந்த திடல் தற்கொலை இருக்கு பத்தியா, இது யாரை பின்பற்றுறது? ஈவேரா ராமசாமி நாயக்கர். இந்த ராமசாமி இருக்கார் பத்தியா, இந்த ராமசாமியும் என்ன பண்ணாரு? பெண் விடுதலை, பெண்களுக்காக முக்கியமா நிறைய போராடி இருக்கார் பத்தியா இந்த ராமசாமி. சரி, இந்த ராமசாமி எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணாரு? இந்த ராமசாமி 19 வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவர் 19 வயசுல கல்யாணம் பண்ணும்போது மணியம்மை அவர்களுக்கு வந்து 13 வயசு. இவர் தான் வந்து குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்து போராடினாரு, பெண் விடுதலைக்காக போராடினாரு அப்படின்னு இந்த திடல் தற்கொலை வந்து சொல்லுது. 13 வயசு பிள்ளைய, அதாவது மேஜர் கூட ஆகாத ஒரு சின்ன பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணதுதான் இந்த திடல் தற்கொலை பெரியார். ஓகேவா? சரி, ரைட்டு, ஓகேங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து பெரியாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அதுதான் கிடையாது. இந்த பெரியார் கூட கிடையாது, ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய இந்த இளமை பருவத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தாசி, இந்த விலை மாதர்கள்னு சொல்ல போனோம் பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் கிடையா கிடந்திருக்கு அப்படி இந்த ஈவேரா. சரி, இதை வந்து பொறுத்துக்க முடியாத இவங்க அம்மா அப்பா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி எப்போ பார்த்தாலும் இவன் போய் அங்கேயே கிடக்குறானே அப்படின்னு நினச்சிட்டு, சரி இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி குழந்தை திருமணத்தை பெரியாருக்கு வந்து, சாரி இது பெரியார் பெரியார்னே வருது பாரு, இந்த ஈவேராவுக்கு வந்து பண்ணி வைக்கிறாங்க. சரி ரைட் ஓகே, சின்ன வயசு, சரி எல்லாம் இருக்கதான் செய்யும், அதனால் அப்படி இப்படி இருந்துட்டாங்க. அதனால் வீட்டில் பெரியவங்களாம் பார்த்து கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமாவது இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் சரியாக இருந்தானா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கிடையாது. அதாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இவன் என்ன பண்ணுவானா, சாரி இவர் ராமசாமி நாயக்கர் என்ன பண்ணுவார்னா, காவேரிக்கரை ஓரமாக போயிடுவாராம் நைட்டில். அங்கே போயிட்டு இவரோட நண்பர்கள் அப்புறம் இன்னும் பல ஆட்கள்லாம் கூட்டிக்கிட்டு அங்கே இதே மாதிரியான இந்த விலை மாதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களையும் அங்கே கூட்டிக்கிட்டு போயிடுவா அப்படியா. போயிட்டு ஜாலியாக நைட்டு முழுக்க உல்லாசமாக ஜெகஜோதியாக இருப்பா அப்படியா. இதுக்கு அதாவது பெண் விடுதலைக்காக போராடிய இந்த பெரியார் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் இதுக்கு அவருக்கு, அதாவது அவரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை வந்து சமைச்சு யாரை எடுத்துகிட்டு வர சொல்லுவாராம்? மணியம்மையை எடுத்துகிட்டு வர சொல்லுவாராம். எப்படி எப்படி பெண்ணியத்தை வந்து போற்றி பாதுகாத்திருக்காரு பார்த்தீங்களா இந்த ஈவே ராமசாமி. அதுவும் வந்து வீட்டில் உள்ள அவங்க அம்மா அப்பாவுக்குலாம் தெரியாம கொல்லப்புற வாசல் வழியா வந்து காவேரிக்கரை ஆத்தங்கரைக்கு வந்து வந்துடணுமா, வந்து கொடுத்துடணுமா சோறுலாம். அதை இவர் விருப்பப்பட்டு சாப்பிட்ற பொருள்லாம் வந்து கொடுத்துடணுமா. கொடுத்துட்டு நம்ம ஆளு நல்லா நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டு அங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நல்லா குஜாலாக இருந்துட்டு விடிய காத்தால வீட்டுக்கு போவா அப்படியா பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர். இவர் அப்படி இருந்த ஆளு தான் வந்து ஈவே ராமசாமி. அது மட்டும் இல்லை, ஓகேவா, 25 வயசு இருக்கும்போது இந்த ஆள் வந்து காசிக்கு ஓடிட்டாப்பியா. சரியா? காசிக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க அப்பா வந்து தேடுறாங்களாம். இவங்க அப்பாவும் இவருடைய நண்பர் எல்லாம் வந்து தேடுறாங்க, கடிதம் எழுதுறாங்க. எப்படி அங்கிட்டுலாம் உள்ள மைனர்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த பெண் சார்ந்த இதில் இருப்பாங்க, அவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் கடிதம் எழுதுறது. அதாவது விலை உயர்ந்த ஆபாச பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரியான விடுதிகளை போய் பார்க்கறது, அந்த மாதிரியான வேலையை வந்து அவங்க அம்மா அப்பா வந்து பார்த்தாங்களாம். யாரு? இவர் ஓடி போனதுக்கு. எப்படிப்பட்ட நல்லவர் பார்த்தீங்களா, சுய ஒழுக்கம் உள்ளவர் பார்த்தீங்களா. எங்க அதாவது ஒருத்தர் காணா அப்படின்னா நம்ம எங்கே போய் பார்ப்போம்? ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்ப்போம், இல்லை கோயில், இந்த மாதிரியான இடங்கள்லாம் போய் பார்ப்போம். ஆனால் ஒரு விலை உயர்ந்த தாசிகள் வாழக்கூடிய இடத்துக்கு போய் பார்த்தாதான் இவர் இருப்பாருன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவே வந்து போய் பார்த்த கதை தான் ஈவே ராமசாமியோட கதை. இதை நான் சொல்லலை, அதாவது தமிழர் தலைவர் அப்படின்னு நூலில் பெரியாரா அதாவது பார்வையிட்டு வெளியிட்டப்பட்ட ஒரு நூலில் வந்து இதெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? அப்படிப்பட்டவர் தான் வந்து இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். இதோட இல்லாம அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை, இந்த கொள்கையில இருக்க நீங்க உங்க வீட்டில் உள்ளவங்க வந்து அந்த கொள்கையில இல்லாம அப்பப்ப ஏதோ திருவிழா இந்த மாதிரியான டைம்னா கோயிலுக்கு போற மாதிரியான பழக்கத்துல இருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு புத்திமதி சொல்லுவீங்க. ஏன்னா நீங்க வந்து பகுத்தறிவான ஆளு, பகுத்தறிவு உள்ளவர், சுயமரியாதைனா என்னன்னு தெரியும், பெண்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆளு தான் வந்து இந்த ஈவே ராமசாமி. இப்படி இருக்கும்போது மணியம்மை அவர்கள் வந்து அப்பப்போ இந்த அவங்களோட தோழியோட சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா நீ என்ன சொல்லணும்? இந்த மாதிரி போகாதீங்க, நான் வந்து இந்த மாதிரியான கொள்கையில இருக்கேன் அப்படின்னு தானே சொல்லணும். இந்த ஆளு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களோட நண்பர்கள்ட்ட வந்து சொல்லிடுறாங்க, அதாவது என் பொண்டாட்டி மணியம்மை வந்து கோயிலுக்கு வரும், அப்படி வரும்போது இது வந்து புது தாசியா இருக்கு, இது வந்து என்ன விரும்புதோ அதெல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ஒத்துக்கும் அப்படின்னு சொல்லி தாசி பட்டத்தை கட்டி கோயிலுக்கு இந்த மாதிரிலாம் சொன்னா அது வந்து அவங்க மணியம்மை வந்து கோயிலுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ண சொன்னாரு அப்படின்னா பெரியாரு பெண் விடுதலையை எப்படி போற்றிருக்காருன்னு நமக்கு வந்து இதுல இருந்தே புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்படிப்பட்ட தலைவர் தான் பெரியார். ஓகேவா? இப்படிப்பட்ட பெரியாருக்கு நீ வக்காலத்து வாங்கும் போது தன்னுடைய சிறு வயதுல நாடு சுதந்திரத்திற்காக விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய பாரதியார் எவ்வளவோ பெரியவர் தான் நான் சொல்ல வரேன். ஓகேவா? இப்ப பாரதியார் வந்து எதுக்கு பாண்டிச்சேரிக்கு போனார் அப்படின்னா, 1907 to 1908 வந்து அந்த காலகட்டத்தில் வந்து தேசிய இயக்கம், புரட்சிகர எழுத்துக்கள், பத்திரிகை போன்றவற்றின் மூலமாக ஆங்கில அரசுக்கு வந்து எதிராக தீவிரமாக வந்து பாரதியார் வந்து செயல்பட்டிருக்காரு. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஆங்கில அரசு வந்து, அதாவது இதனால மக்கள் வந்து எழுச்சி அடைந்து சுதந்திரத்துக்காக போராட ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஆங்கில அரசு என்ன பண்ணுது அப்படின்னா பாரதியாரை கண்காணிக்குது. சரி, அவரை எப்படியாவது கைது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுது. அதனால பாரதியார் என்ன பண்றாரு அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு போறார். அங்க வந்து பிரெஞ்சு கவர்மெண்ட், அங்க வந்து இந்த ஆங்கிலேயரோட ஆதிக்கம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதுனால அவர் வந்து பாண்டிச்சேரிக்கு போறாரு, போயிட்டாரு. அங்க போயிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அங்க போயிட்டு இங்கிருந்து என்ன வேலையை பண்ணாரோ அதே மாதிரியான புரட்சிகர எழுத்துக்களும் பாடல்களும் எழுதி அவருடைய அதாவது சுதந்திரத்திற்கான பயணத்தை வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். இதுதான் வந்து பாரதியார் அவர்கள் செய்தார். சரி, கஞ்சா குடிச்சார். சரி, கஞ்சா குடிச்சிட்டு பாரதியார் என்ன பண்ணாரு? புரட்சிகரமான வரிகளை எழுதினார். ஓகேவா? அப்படிதான் வந்து பாரதியார் வந்து எழுதியிருக்காரு. அவர் எங்கேயாவது இப்போ குடிச்சிட்டு கீழே கிடந்தேன், அங்க கிடந்தேன், இங்கே கிடந்தேன், அப்படி ஏதாவது தகவல் இருந்தா நீ சொல்லு. ஓகேவா? அதை விட்டுட்டு பெரியாரை நீ ஏத்துக்கிட்டு பாரதியாரை கஞ்சா குடிச்சாருன்னு சொல்றது நீ எவ்வளவு பெரிய கேவலமான ஆளு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, பாடி பரிசு பெறுவதற்காக தான் வந்து பாரதியார் வந்து பாட்டு எழுதினாராம். இவன் சொல்றதுலயே வந்து எவ்வளவு முரண்பாடா இருக்கு தெரியுமா? அதாவது ஆங்கிலேயர் வந்து பாரதியை வந்து கைது பண்ண போனாங்கன்னா, ஆனாலும் பாட்டு எழுதி பரிசு பெறுவதற்காக பாட்டு எழுதினாராம். இந்த டேய் எச்சக்கலை. சரி, பரிசு பெறுவதற்காக பாட்டு எழுதுனா ஆங்கிலேயர் எதுக்கு பாரதியை வந்து கைது பண்ணணும்னு துடிக்கணும்? சரி, பாரதியார் பாட்டு எழுதிட்டாரு, அவருக்கு பரிசு கொடுத்து போனா மட்டும் போதும்னு சொல்லிட்டு போலாம்ல, எதுக்கு கைது பண்ண துடிச்சாங்கன்னு நான் கேட்கிறேன். ஓகேவா? அப்ப பாரதி அவர்கள் வந்து அவரோட வரிகளும் சரி, அவர்களுடைய எழுத்துக்களும் சரி, மக்களுக்கு ஏதோ ஒரு கிளர்ச்சியை உண்டாக்கி இருக்கு. அதனால ஆங்கில அரசு வந்து பயந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சங்கி வந்து பாரதியார் அப்படின்னு வந்து இந்த திடல் தற்கொலை வீரமணி வந்து சொல்லுது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பாரதியார அந்த காலத்துல அவர்களுடைய சமூகமான பார்ப்பனிய சமூகம் ஏன் ஏத்துக்கலைன்னு நான் கேட்கிறேன். ஓகேவா? ஏன் அவரை வந்து அவருடைய பார்ப்பன சமூகத்துல ஏத்துக்கலைன்னு நான் கேட்கிறேன். ஏன் அப்படின்னா, அவரு அந்த காலத்திலேயே வந்து இந்த மாதிரியான பார்ப்பனிய சடங்குகளுக்கு ஒத்து போகாம சாதி இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாடிட்டு, ஜாதி இல்லாம அவருடைய பூநூலையே கழட்டி சகாக்களுக்கு வந்து போட்டு அவரையும் வந்து ஒரு பார்ப்பனருங்கிற மாதிரியான தோற்றத்தை உருவாக்கியதால அந்த டைம்ல அந்த காலகட்டத்துல அவரை வந்து யாருமே பார்ப்பனர்கள் ஏத்துக்கல. அதனாலதான் அவர் வந்து இந்த பெண் விடுதலை, சாதிய ஒழிப்புக்கு அவர் போராடி இருக்காருங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. ஓகேவா? அதே மாதிரியே தான் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து இவர் தீவிரமாக செயல்பட்டு இருக்கார். அதாவது இவருடைய சிறு வயதுல. Okay, right, okay. இப்பெல்லாம் பாரதியார் போராடி இருக்காருங்களா அந்த காலகட்டத்தில்? இப்போ பாரதியாருக்கும் பெரியாருக்கும் எத்தனை வயசு டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தோம்னா, பாரதியார் வந்து பெரியாரை விட 3 வருஷம் சின்னவர். ஓகேவா? சின்னவராக இருக்கக்கூடிய பாரதியார் இந்த நாடு சுதந்திரம் அடையணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வந்து போராடி இருக்காரு. அதனால வெள்ளைக்காரன் வந்து பாரதியாரை எதிர்த்து கைது பண்ணணும்னு வந்து துடிக்கிறாப்படி. சரி, ரைட், ஓகே. இவன் பேசுறான் பார்த்தியா இந்த திடல் தற்குறி, இந்த தற்கூரியோட ஈவே ராமசாமி இருக்கார் பார்த்தியா, அவரு அந்த 1907 1908 காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாரு, என்னத்த புடுங்கிட்டு இருந்தாருன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, அந்த ஆளு அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆங்கிலேய ஆட்சிக்கு கீழே தமிழக பகுதியில ஒரு அரசு அலுவலராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படி. அதாவது வெள்ளைக்காரன் ஷூவை அப்படி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. நம்ம ஆளுங்க தான், அந்த அக்காவே சொல்லியிருக்காங்க, மதிவதினிங்கிற அந்த அக்கா. அதாவது பார்ப்பனிய காலை விட வெள்ளைக்கார கால் வந்து சாக்ஸ் போட்டிருக்கும் அப்படி, அதனால சுத்தமாக இருக்கும், அதனால அவங்க காலை நக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அதாவது ஷூ போட்டு சாக்ஸ் போட்டிருந்தா அந்த சாக்ஸு கை கால் கழுவாமல் இருந்தால் அது என்ன நாத்தம் நாருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இந்த திராவிட கும்பலுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அது நாத்தமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நறுமணமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது இந்த திடல் தற்குறியோட வேலைகள். இது வந்து பாரதியை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் வந்து தரவரவாக பேசுது. இதோட வேலை என்ன சொல்லுங்க? இந்த ஆண்டுகிட்டு இருக்க ஆட்சியாளர்களை பற்றி எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுருமான்னு இந்த திடல் தற்குறி சீமானை பற்றி மட்டும் இது வந்து வாய்க்கிலேயே பேசும். சீமானால தான் இது வந்து வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கு இந்த திடல் தற்குறி. ஏன்னா அனுதினமும் வந்து சீமான் அவர்களை வந்து பேசணும், பேசினா மட்டும்தான் இவருக்கு வியூஸ் போகும், அதனால தான் வந்து வருமானம் வரும். அவர் அதாவது சீமான் அவர்கள் மூலியமாக தான் இது வாழ்ந்துகிட்டு இருக்கு இந்த திடல் தற்குறி வீரமணி. இது வந்து பாரதியாரையும் சீமான் அவர்களையும் இப்படி ஒருமையில் பேசுவதற்கு அதிகாரம் எப்படி கிடைச்சது? திமுக அரசால. அதாவது திமுக வந்து இவனை மாதிரி ஆட்களை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிகாரத்தில் இருக்கும், நீ என்ன வேணாலும் பேசு, யாரை வேணாலும் பேசு, நாங்கள் பார்த்துக்கிறோம், பின்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயை வந்து வளர்க்குது. இது வந்து அந்த தைரியத்தில் வந்து சீமான் அவர்களையும் சரி எல்லாத்தையும் வந்து ஒருமையில் பேசும். அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்மளும் இந்த மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது பெரியாரே வந்து ஒரு பெரியாருங்கிறத விட ஈவே ராமசாமியே வந்து ஒரு எல்லா கில்மா வேலையும் பார்த்த ஆளு தான். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பாரதியை வந்து இது மாதிரி பேசுறதுக்கு தகுதியான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய.